கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே.
இராமநாதபுரம் மாவட்டம் இராமநாதபுரம் வட்டம் பட்டணம் காத்தான் முதல்நிலை ஊராட்சிக்கு உட்பட்ட வேல்நகர் மக்கள் நலச்சங்கத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ ராஜ மகா கணபதி ஆலயம். நேரம் காலை ஆறு மணி.
இன்று செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி சனிக்கிழமை.
குரோதி வருடம் தட்சிணாயனம் ஆவணி மாதம் இருபத்தொன்பதாம் தேதி மேல் நோக்கு நாள். திதி வளர்பிறை ஏகாதசி. நட்சத்திரம் உத்ராடம். ஏகாதசி விரதம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்று சனிக்கிழமை, சனீஸ்வர பகவானுக்கு உகந்த நாள். வியாதி இல்லாதிருக்க, செலவு அதிகரிக்காமல் இருக்க, பண விரயம் இல்லாதிருக்க, காரிய நஷ்டம் பீடை ஒழிய, மரண பயம் இல்லாதிருக்க தினமும் சனீஸ்வர பகவானை வணங்குவோம். இது சனீஸ்வர பகவானுக்கு உரிய பாடல்.
काकध्वजाय विद्महे खड्गहस्ताय धीमहि तन्नो मन्दः प्रचोदयात्।
வில்லினை போன்ற ஆசனம் அமரும் வீரனே எங்கள் சனி பகவானே, மெல்லவே வந்து மேவும் சங்கடம் யாவும் அழிப்பாய் காரிநாதனே. வில்லினை போன்ற ஆசனம் அமரும் வீரனே எங்கள் சனி பகவானே, மெல்லவே வந்து மேவும் சங்கடம் யாவும் அழிப்பாய் காரிநாதனே.
ஈஸ்வரா சனீஸ்வரா ஈஸ்வரா சனீஸ்வரா இருளின் வண்ண கோலமே வந்த நாயகா.